ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கூகுள் ஷீட்ஸை நம்ம எப்போதுமே ஷீட்ஸாக தான் யூஸ் பண்ணுறோம். இதை வந்து ஒரு ஃபார்மோட கனெக்ட் பண்ணி நம்ம கூகுள் ஷீட்ஸ்குள்ளேயே ஒரு ஃபார்மை இன்சர்ட் பண்ணி அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு உள்ள என்ன ஒரு விதமான ஃபார்ம் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கூகுள் ஃபார்ம் அப்படி, அதாவது கூகுள் ஷீட்ஸ் மாதிரியே கூகுள் ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த கூகுள் ஃபார்ம் எதுக்காக யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது இன்டர்வியூக்கு போனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு QR வச்சிங்கன்னா, அதோட லிங்க், அந்த ஃபார்மோட லிங்க் வச்சிங்கன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணி அதில் கேட்டிருக்க கேள்விக்கு மட்டும் டேட்டாவை என்டர் பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தனியாக ஒரு நம்ம சாஃப்ட்வேர் எதுவும் கிரியேட் பண்ண வேண்டியதில்லை. அந்த ஃபார்ம்லேருந்து ஜென்ரேட் ஆகிற டேட்டாவை நம்ம எங்கே வேணால் இது பண்ணிக்கலாம். நம்ம இதை கூகுள் ஷீட்ஸ்க்கு எடுத்து வர போகிறோம். ஸோ கூகுள் ஷீட்ஸ் எடுத்து வந்துட்டு அதை வச்சு நம்ம ஒரு டேஷ்போர்டு கூட கிரியேட் பண்ணலாம். நான் இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எதுக்காக பண்ண போறோம்னா, நம்ம கிரியேட் பண்ண போகிற ஃபார்ம் எதுக்காக பண்ண போறோம்னா, ஒரு கார் ஷோரூம்ல டெய்லி வர்ற கஸ்டமர்ஸை கேட்ல என்ட்ரி பண்ற செக்யூரிட்டி என்ட்ரி பண்ண போறாரு. ஸோ அவர் என்ன பண்ண போறாருன்னா, கஸ்டமரோட நேமு, வெஹிக்கிள் நம்பரு, என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் அவர் என்ட்ரி பண்ணிட்டே வருவார். தென் டைமும் அதில் என்ட்ரி பண்ணிட்டே வருவார் அவர். ஸோ டைமும் என்ட்ரி பண்ணும்போது எந்த ஹவர்ஸில் வந்து அதை வந்து டேட்டா வச்சு நம்ம என்னென்ன அனலைசிஸ்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எந்த ஹவர்ஸில் அதிகமான கஸ்டமர்ஸ் வராங்க, என்ன தேதியில அதிகமான கஸ்டமர்ஸ் வராங்க, எந்த தேதியில என்ன டைம்ல அதிகமான கஸ்டமர்ஸ் வராங்க, தென் என்ன பர்பஸ்க்கான கஸ்டமர் அதிகமாக வர்றாங்க இந்த டைம்ல, அதுக்கேற்ற மாதிரி ஷோரூம்ல இருக்கிற அந்த சேல்ஸ் மேனேஜர்ஸ் வந்து நம்ம சஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஃபார்ம் நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி அதை நம்ம கூகுள் ஷீட்ஸில் டேட்டா வச்சு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட கூகுள் ஷீட்ஸில் ஒரு ஃபார்ம் இன்சர்ட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, டூல்ஸில் போயிட்டு கிரியேட் ஏ நியூ ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு ஃபார்ம் நம்மளுக்கு கிரியேட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா new form created, add question here அப்படின்னு வரும், இல்லை டிஸ்மிஸ் அப்படின்னு வரும். ஸோ நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணனா போதும், எனக்கு புது ஃபார்ம் கிரியேட் ஆயிரும். புது ஃபார்ம் கிரியேட் ஆனதுக்கப்புறம் நான் இப்போது இந்த ஃபார்ம் ரெஸ்பான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபார்ம் ரெஸ்பான்ஸ் 2ன்னு வந்துருச்சு. ஸோ இதுக்கான ஃபார்மை நம்மளோட கூகுள் ஃபார்ம்ஸில் இருக்கும். நீங்கள் இங்கேருந்து கூட அதை கிளிக் பண்ணி டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். Manage form, edit form. So இதுதான் நம்ம கிரியேட் பண்ண ஃபார்மு. முதல்ல ஃபார்மோட நேமை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கூகுள் ஃபார்ம் எப்படி கிரியேட் பண்ணுறது தெரியலன்னா கூட நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் நான் விசிட்டர் என்ட்ரின்னு போடுவேன்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து நேமு. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து டெக்ஸ்ட் தான் நம்ம இங்கே டைப் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் ரெண்டாவது கொஸ்டின் வந்து பர்பஸு. பர்பஸு ஓகே. இங்கே வந்து நம்ம இங்கேயும் டெக்ஸ்ட் வச்சுக்கலாம். அது ஃபியூச்சரில் வந்து நம்ம அதை வந்து இதுவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஷார்ட் ஆன்சர் கொடுத்துக்கிறேன் இப்போதைக்கு. அதுக்கு அடுத்தது பர்பஸ் கூட நம்ம ஆப்ஷனல் ட்ராப் டவுனாக வச்சுக்கலாம். ட்ராப் டவுனாக வச்சுட்டு ஆப்ஷன் 1 வந்து நியூ கார் பர்ச்சேஸ், செகண்ட் வந்து டெமோ, டெஸ்ட் டிரைவு. ஸோ அந்த மாதிரி நான் மூணு ஆப்ஷன் வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வெஹிக்கிள் நம்பர். வெஹிக்கிள் நம்பரும் இது வந்து நம்ம இங்கே வந்து மல்டிபிள் சாய்ஸ் கிடையாது, ஷார்ட் ஆன்சர். ஸோ இது மூணு கொஸ்டின் நம்ம வச்சுட்டோம். மூணு கொஸ்டின் வச்சதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட் வியூ பண்ணி பார்க்குறோம். வியூ பண்ணிவிட்டு இதில் நம்ம டேட்டா போடுறோம். நேம் வந்து முருகா அப்படின்னு நான் போடுறேன். பர்பஸ் வந்து நியூ கார் பர்ச்சேஸ்க்காக வரேன். Vehicle number TN 00 NN 000. So submit கொடுக்குறேன். சாரி, நான் இன்னும் ஃபார்ம் பப்ளிஷ் பண்ணல. ஸோ நான் பப்ளிஷ் பண்ணிக்கிறேன். ஓகே, பப்ளிஷ் கொடுத்துட்றேன். ஸோ ஃபார்ம் பப்ளிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளால் இது பண்ண முடியும். ஒன்ஸ் ரிஃப்ரெஷ் பண்ணோம்னா நம்மளோட டேட்டா சேவ் ஆகாமல் எல்லாமே போயிடும். ஸோ மறுபடியும் நான் போட்டுக்கிறேன், Muruga new car purchase, vehicle number வந்து TN 00 NN 000. ஒரே நிமிஷம், பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நான் இதாகிறேன்னு நினைக்கிறேன்.
சரி, நம்மளுக்கு இது ப்ரிவியூ மோடில் இருக்குது, அதனால் வராது. நம்ம ஒரு இன்காக்னிட்டோ டேப் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் வேற ஒரு விண்டோ ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ வேற ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணிட்டேன். வேற ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே தான் இங்கே ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். லிங்கை நான் காப்பி பண்ணிக்கிறேன். இங்கேருந்து காப்பி பண்ணிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபார்ம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஃபார்ம் ஓப்பன் ஆயிடுச்சு. ரிக்வெஸ்ட் ஆக்சஸ் கேட்குது. ஸோ நான் ரிக்வெஸ்ட் ஆக்சஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் அந்த ஆக்சஸ் கேட்கும். அடுத்த திருப்பி நான் என்னோடய ஃபார்முக்கே வந்துடுறேன். இங்கே வந்து ஷேரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆக்சஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கும். நான் ரிவ்யூ கொடுத்து ரெஸ்பாண்டரில் எடிட் ரெஸ்பாண்டர்னு கொடுத்துட்டு ஷேர் கொடுத்துறேன். இப்போ நீங்கள் இதை ஓகே ஆகிடும். இப்போ வந்து ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பண்ணால் மட்டும் போதும், இந்த ஃபார்ம் வந்துருச்சு. நான் இங்கே வந்து இப்போ Muruga purpose new car purchase vehicle number வந்து TN 00 NN 000. இப்போ சப்மிட் கொடுக்குறேன். இப்போ இன்னொரு ரெஸ்பான்ஸ் போடுறேன். இதே மாதிரி அவர் கண்டினியூவாக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ வந்து இன்னொரு நேம் வந்து மாலினின்னு கொடுக்குறேன். Demo vehicle number something TN 00 II 00. So submit கொடுத்துறேன். ஸோ இந்த ரெண்டு டேட்டாவுமே நம்மளுக்கு அங்கே வந்துருச்சு. ரெண்டு டேட்டா வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெஸ்பான்ஸுமே வந்துருச்சு. இப்போ நம்மளோட வியூ இன் சீட்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்மளோட கூகுள் ஷீட்ஸில் இந்த டேட்டா எல்லாமே வந்து இங்கே சேவ் ஆயிரும். டைம் ஸ்டாம்போட வந்து நம்மளுக்கு சேவ் ஆயிரும். சேவ் ஆனதுக்கப்புறம் முருகா மாலினி அப்படிங்கிறது வந்துருச்சு நம்மளுக்கு. நியூ கார் பர்ச்சேஸ் டெமோ, அதே மாதிரி இங்கே வெஹிக்கிள் நம்பர் எல்லாமே நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம ஒரு கூகுள் ஷீட்ஸ்லேருந்து டைரெக்டாக கூகுள் ஃபார்மை இன்சர்ட் பண்ணி நம்மளால் இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் ஷீட்ஸ்லேருந்து கூகுள் ஃபார்ம் இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபார்ம் ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணி ஃபார்ம் ரெஸ்பான்ஸ்லேருந்து நம்ம ஒரு இங்கே ஒரு டேஷ்போர்டு கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்சர்ட் கொடுத்து ஏதோ ஒரு சார்ட்டை கிளிக் பண்ணிட்டு இதில் இந்த சார்ட்டோட ரேஞ்சை வந்து நான் அந்த சீட்டில் செட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
செட்டப்பில் போயிட்டு டேட்டா ரேஞ்சில் A1 இருக்குது பார்த்தீங்களா? இதை ரிமூவ் பண்ணிட்டு நான் சூஸுக்கு போயிட்டு ஜஸ்ட் இங்கே இந்த மூணு இது மட்டும் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தேன்னா எனக்கு இங்கே டைம் ஸ்டாம்ப், அதாவது ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்துடும். எப்போ அதிகமாக ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இதில் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கூகுள் ஷீட்ஸோட ஒரு கூகுள் ஃபார்மை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு டேஷ்போர்டு கூட கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டேட்டா அனலிஸ்ட்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான ஃபார்ம்ஸ் கிரியேட் பண்ணி, அதாவது பெரிய லெவலில் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாமல் சில இடத்துல சிம்பிளான ஃபார்ம்ஸ், ஃபீட்பேக் ஃபார்ம்ஸ் எல்லாம் எல்லாமே நம்ம கூகுள் ஃபார்ம்ஸ்லேயே கிரியேட் பண்ணிட்டு அதோட ரிவ்யூ, அதோட டேட்டாவை நம்ம வந்து எக்ஸலுக்கு பதிலாக நம்மளோட கூகுள் ஷீட்ஸில் மெயின்டைன் பண்ணி அதை வச்சு நம்ம டேட்டா அனலைஸ் பண்ணி நம்மளோட பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம இதை கூகுள் ஃபார்ம்ஸையும் கூகுள் ஷீட்ஸையும் யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி கூகுள் ஷீட்ஸ்லேருந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கிரியேட் பண்ணி அதை எப்படி ரெண்டையும் லிங்க் பண்ணி எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். Thank you.